மழை வெள்ளத்தால் தென் மாவட்ட மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அரசியல் பேசாமல் ஒன்றிய அரசு உரிய நிதியை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முதற்கட்டமாக வெள்ள நிவாரண நிதியாக 2000 கோடி ரூபாயை ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டும் என்று கூறியுள்ளார்.
இதில் வந்து நானா நீயா அதெல்லாம் அரசியல் பேசக்கூடாது. இது அரசியல் பேசுகிற நேரமும் கிடையாது. இதில் இப்போ நிதி ஒதுக்கீடு தமிழ்நாட்டுக்கு தேவை. அங்கே தென் மாவட்டங்களுக்கு அங்கே 2000 கோடி உடனடி தேவை. அந்த 2000 கோடியை மத்திய அரசு உடனடியாக அதை அங்கே அனுப்ப வேண்டும், ஒதுக்க வேண்டும் அங்கே. ஏன்னா அது முதல் கட்டமாக சொல்கிறேன் நான். பாதிப்புகள் பெரிய அளவில் பாதிப்பு வந்திருக்கு. இதில் நாங்கள் 450 கோடி முதல் கட்டம் கொடுத்தோம், 450 கோடி ரெண்டாவது கட்டம் கொடுத்தோம்ல. அது ஆண்டுதோறும் எல்லா மாநிலத்தையும் கொடுக்கிற நிதி. அது அது சாதாரண காலத்தில் கொடுக்கிற நிதி. அது அவசர காலத்தில் கூடுதலாக கொடுக்கணும். இப்போ கூடுதலாக நிதி தேவைப்படுகிறது. இந்த நேரத்தில் வந்து டிவி விவாதமோ அந்த விவாதமோ வேண்டாம். மக்கள் பாதிப்புனா சாதாரண பாதிப்பு, பாவமாக இருக்குது. மக்கள் மோசமான நிலையில் இருக்கிறாங்க. இந்த நிலையில் எதுவுமே பேசாமல், அரசியல் பேசாமல் மக்களுக்கு உதவி செய்யுங்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.